ஹாய், இது வந்து நான் வந்து இப்போ செகண்ட் மிட் எக்ஸாம் எழுதிக்கிருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால் எனக்கு கொஞ்சம் English தெரியணும்னு நான் கேடட்டாக போகும்போது நான் ரொம்ப மோசம். ஏன்னா English நான் English medium படிக்கல, ப்ளஸ் நம்மளும் படிக்கலை. அதனால் English அறவே தெரியாது. ஒரு நல்ல கிளாஸ் வேணும், இல்லை நல்லா சொல்லிக் கொடுக்குறவங்க வேணும். ஓகே, நான் மணி பே பண்ணுறேன், பட் ஓரளவு தான், மினிமம் ஃபைவ் தௌசண்ட் இல்லை டென் தௌசண்ட் நான் பே பண்ணுறேன். பட் எனக்கு ஒரு கிளியரான ஒரு English சொல்லிக் கொடுக்க ஆள் வேணும், English பேசணும் எப்படியாது. ஏன்னா நான் ஷிப்பில் வேலை செய்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா மெனி பீப்புள்ஸ் மெனி கண்ட்ரிலேருந்து, அதாவது நிறையா கண்ட்ரிலேருந்து வராங்க. நானே இப்போ ஒரு லாஸ்ட் ஒன் இயரில் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி கண்ட்ரியில் உள்ள பீப்புள்ஸ் கூட பேசிட்டேன், அவங்களோட பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். அப்போ என்னால் வந்து அவங்க கூட கம்யூனிகேட் பண்ண முடியல. ஷிப்பில் வந்து கம்யூனிகேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நம்ம இப்போ ஒரு லோக்கல் ஏரியாவில் வேலை பார்த்தாலுமே, இப்போ சென்னை, மும்பை இல்லை பெங்களூர் மாதிரி ஏரியாவில் பார்த்தாலுமே நமக்கு வந்து English, ஹிந்தி அப்படி ரெண்டு மூணு லாங்குவேஜ் தெரிய வேண்டியிருக்கு. ஷிப்புக்கு போனால் எந்த கண்ட்ரிலேருந்து வராங்க தெரில, அவங்க என்ன மொழி பேசுவாங்க எதுவுமே தெரியாது. பட் அதனால் எனக்கு English எப்படியாவது பேசணும், கொஞ்சமாவது கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி English படிக்கலாங்கிற மாதிரி ஒரு இதில் சரி கற்றுக்கலாங்கிற ஒரு இதில் நான் தேடிக்க வந்தேன். நிறையா நிறையா வேறு பார்த்தேன், ஆடு கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்னு. பட் எதுவுமே எனக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரல. நான் யார்ட்டையும் ரூபா கொடுத்து படிக்கலை. நான் அதுக்காண்டி ஒரு சர்ச் பண்ணும்போது எனக்கு கிடச்சது தான் English பேச ஆசையாங்கிற ஒரு யூடியூப் சேனல். நண்பன் வந்து பேர் செந்தில்னு நினைக்கிறேன். ஒரு பத்து வீடியோ, ஒரு ஆறு ஏழு வீடியோ தான் பார்த்துருக்கேன். ஒரு பத்து வீடியோ கிட்ட டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். தலைவன் வந்து நல்லா சொல்லித்தரான். உங்களுக்கு ஒரு வேளை படிக்கணும்னு நினச்சா அவர் யூடியூப் சேனலை பார்த்து படிங்க. மணி இல்லை, மணி கட்டி சொல்லித்தர மாதிரி நீ ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். பட் இது வரைக்கும் இல்லை. ஒரு நிறைய வீடியோ போட்டிருக்காரு, த்ரீ ஹண்ட்ரட் மோர் வீடியோஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு ஃபோர் இயர்ஸாக வீடியோ போட்டுக்கிறாரு. நிறைய வீடியோ போட்டிருக்காரு, தெளிவாக சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு டாபிக் எடுத்தோன்னா அது தெளிவாக புரியுது. நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோன்னா கன்ஃபார்ம் சக்ஸஸ் ஆக முடியும். நான் ஒரு அஞ்சு வீடியோ பார்த்தேன். Most common action words in இங்கிலீஷ்னு சொல்லிட்டு ஒரு ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் சொல்லி கொடுத்தாரு. நான் உண்மையிலே அந்த அந்த வேர்டு எல்லாமே நமக்கு தேவையானது, நல்லா புரியவும் செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து மோஸ்ட் கொஸ்டின் வேர்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் வேர்ட்ஸ், அந்த டபிள்யூஹெச் கொஸ்டின் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் இதெல்லாம் இருந்துச்சு. உங்களுக்கு இதை திருப்பி காட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வீடியோ கட் பண்ணிட்டு கேம் பேக் கேமரா விளாட்றேன். ஓகே, ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, மோஸ்ட் காமன் வேர்ட்ஸ்ன்னு சொல்லி இங்கிலீஷில் பேசக்கூடிய வேர்ட்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லி கொடுத்தாரு. தெளிவாக இருக்குது கொஸ்டின்ஸு. அந்த நம்ம படிக்கிறதுக்கு ஈஸியாகவும் அந்த சொல்லித்தர விதமும் ஈஸியாக இருக்குது. நான் கொஞ்சம் எனக்கு புரிகிற மாதிரி எழுதியிருக்கேன், உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி எழுதிக்கோங்க. பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதுக்கப்புறம் இது வந்து கொஸ்டின் ஆன்சர் சொல்லித்தா கொஸ்டின் கேட்கக்கூடிய வேர்ட்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் வேர்ட்ஸ் சொல்லி கொடுத்தாரு. அதை வச்சு கொஞ்சம் எக்ஸாம்பிளும் கொடுத்தாரு, செஞ்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சுன்னு சொல்லி அந்த ஒரு சென்டென்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Noun, pronoun, verb, adje adjective, adverb, அந்த மாதிரி எல்லாம் என்னென்ன பார்ட்ஸு அதில் இருக்குது ஒரு சென்டென்ஸில், ஒரு ஸ்பீச்சில், அதை நம்ம எப்படி கற்றுக்கணும், அதை பற்றி ஒரு ஒரு இதுவும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தாரு. நவுன்னா என்ன, ப்ரோனவுன்னா என்ன, வெர்புனா என்ன, அட்வர்புனா என்ன, ப்ரிபோசிஷன்னா என்ன, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தாரு. அது கொஞ்சம் எக்ஸாம்பிள் எழுதணும், நான் எழுதலை. அவர் எழுத சொன்னார், நான் எழுதலை, படிக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து அதில் கொஞ்சம் விட்டுருந்தார். அதை வச்சு டே டூவில் சொல்லிக் கொடுத்தாரு. Subject and verb, action verb, action verb, அதுக்கப்புறம் ஸ்டேட் ஆர் பி வெர்புன்னு சொல்லி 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 கொடுத்தாங்க. தெளிவாக தான் புரிஞ்சு. இதில் ப்ரெசன்ட்னா என்ன செய்யணும், பாஸ்ட்னா என்ன செய்யணும், ஃப்யூச்சர்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுத்தாரு. இன்னைக்கு கொஞ்சம் English வேர்ட்ஸை கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, நமக்கு இந்த டூ, ஃபார், வித்து இதுக்கெல்லாம் கொஞ்சம் மீனிங் தெரியாமையே இருந்துச்சு. இன்னுன்னா என்ன வரும், அந்த ஒரு அதை சொல்ல தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அது வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கு. முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அது அதாவது இப்போது நிறைய பேர், இப்போது நிறையா ஹீரோஸ் எல்லாம் கூப்பிட்டு, இப்போ கோபிநாத், நம்ம தலைவன் பேர் மறந்து போச்சே, விண்ணைத்தாண்டி வருவாயில, அது அவர் பேர், அந்த இது சொல்லுவார்ல, உங்கள் காலில் தான் நம்ம குடியிருக்கணும் அந்த லவ் அப்படிம்பார்ல. ஓகே, அவரை வச்சு நான் நிறைய பேர் நிறைய பேரை வச்சு அவங்க விளம்பரம் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும். அப்போ இவங்க நம்மகிட்ட அதிகமாக தான் இது பண்ணுவாங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு இது இருக்குது. அது எப்படின்னா, கொஞ்சம் ட்ரேடிங் படிக்கும்போது நான் ஒன்று கற்றுக்கிட்டேன். அது என்னென்னா, ஒரு உண்மையான ட்ரேடருங்கிறது சொல்லிக் கொடுக்க மாட்டான், அவனுக்கு வந்து அதுக்கு டைம் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வெண்டர் வந்து ட்ரேடர் ஆக முடியாது, ட்ரேடர் வந்து வெண்டர் ஆக முடியாதுன்னு. இவங்க நமக்கு டீச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நமக்கு ஒரு விளம்பரம்லாம் பண்ணி டீச் பண்ணாங்கன்னா இவங்க மோஸ்ட்லி நமக்கு டீச் பண்ண முடியாது. இந்த அண்ணன் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுக்காரு. விளம்பரம் யாரையும் வச்சும் பண்ணல, அவர் தான் விளம்பரம், அவர் சொல்கிற போட வீடியோ தான் விளம்பரமாக இருக்குது. ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் கிட்ட சப்ஸ்கிரைப் வச்சுருக்காரு. நல்லா தான் வீடியோ போகுது, தெளிவாக சொல்லித்தராரு. முடிஞ்சால் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் ப உங்களுக்கு English படிக்கணும், என்னால் ரூபா கட்ட முடியாது, இல்லை கட்ட முடிஞ்சாலும் தெளிவாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த யூடியூப் சேனலை பார்க்கலாம். நான் கொஞ்சம் தேடி பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல சேனல் இதுன்னு நினைக்கிறேன். நானும் ஒரு இதுக்கு முன்னே ஒரு பத்து பதினஞ்சு சேனலில் வீடியோ பார்த்துட்டேன். தெளிவு இல்லை, எனக்கு கொஞ்சம் புரியாத மாதிரியோ, இந்த கிராமர்னால் சொல்லித்தர ஆள் இல்லை கிளியராக. இது நான் லாஸ்ட்டாக எயித் படிக்கும்போது என்னோடய English சார் சொல்லி தந்திருக்காரு. அப்போ இது ஏன் அவருக்கு இந்தந்த வேணா சொல்லி, அப்போ எனக்கு புரியலை, அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லையா, இல்லை நமக்கு என்ன இருக்குது, நம்ம விளாண்டுட்டு தெரிஞ்சிட்டோம். இப்போ புரிஞ்சிச்சு, தெளிவாக எழுதியிருக்கிறேன், தெளிவாக படிக்கிறேன். அதாவது இது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும்.
நான் இன்னும் ப்ராக்டிஸ்னால் பண்ணல, பட் புரிஞ்சிச்சு. சரி, நம்ம தெரிஞ்ச நாலு பேர் சொல்லலாங்கிறது தான், பெரிய ஆள்லாம் இல்லை. English பேசணுன்னா ஓரளவு படிங்க. ஹிந்தி படிக்கணும். ஹிந்திக்காண்டியும் கொஞ்சம் சேனல்ஸ் நான் ட்ரை பண்ணிக்கிருக்கேன். அந்த ரெண்டு பொண்ணுங்க சொல்லுவாங்களே, அதான் நான் இப்போதைக்கு பார்த்துக்கிருக்கேன். அவங்க சொல்கிறது ஓகே தான், பட் இன்னும் கொஞ்சம் அந்த க ஹா அந்த மாதிரி நிறையா ஹிந்தியில் கொஞ்சம் நுணுக்கமான வேர்ட்ஸ் இருக்குது, அது கொஞ்சம் படிக்கணும். ஓகே, ஃப்யூச்சரில் ஏதாவது நல்ல சேனல் தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியும்னா கமெண்டில் கேளுங்க. இதில் எதுவும் சந்தேகமானாலும் கேளுங்க. யூடியூப் சேனலில் பேர் English பேச ஆசையா. நான் வந்து என்னோடய அந்த தம்ப்லைனில் அந்த இதுலேயே நான் போடுறேன், தம்ப்லைனில் டிஸ்கிரிப்ஷனில் எழுதி விட்றேன். யூடியூப் சேனலோட லிங்க் வேணாலும் எடுத்து வைக்கிறேன். English பேச ஆசையா அந்த ப்ரோ தான் பாடம் நடத்துவார், சொல்லித் தருவார். தெளிவாக இருக்குது, தெளிவாக சொல்லித்தராரு. முடிஞ்சால் பாருங்கள். Okay, thank you, bye.